ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் மீல் மேக்கர் கிரேவி தான் செய்ய போகிறேன். அதுக்கு முதல்ல ஒரு கடாயில் ஒரு மண் சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சோம்பு போட்டு தாளித்து, பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கி, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி, ரெண்டு இல்லைன்னா மூணு தக்காளி போட்டுக்கோங்க. அதையும் நல்லா வதக்கி அதில் கொஞ்சம் ஒரு கைப்பிடி தேங்காய் போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு சின்ன துண்டு பட்டை, அப்புறம் ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு எல்லாத்தையும் போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போது இதை ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. ஆறினோன்னே இதை அரைச்சி தனியாக வச்சுக்கோங்க. இப்போது அதே மண் சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சோம்பு, அது கொஞ்சம் பொரிஞ்ச உடனே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு பாதி பெரிய வெங்காயத்தை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் ஆல்ரெடி நான் ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டு வதக்கி அதை அரைச்சி வச்சுருக்கேன். அதனால் ஒரு பாதி பெரிய வெங்காயம் போதும். ஸோ இதில் ஒரு பாதி தக்காளி அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இப்போ அரைச்சிருக்கிற மசாலாவை தூக்கி இதில் நல்லா ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலக்கின பிறகு இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, ஒரு கால் ஸ்பூன். ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே போகணும், அதனால் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் போட்டிருக்கேன் நான். ஸோ நல்லா அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே போய் நல்லா சுண்டி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் ஹாட் வாட்டரில் போட்டு ஊற வச்ச மீல் மேக்கரை நல்லா புழிஞ்சிட்டு இதில் சேர்த்துக்கிறேன்.
மீல் மேக்கர் ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது வந்து ரிச் ப்ரோட்டீன் இருக்குது, இதில் நிறைய ப்ரோட்டீன் கண்டென்ட் இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது இதை கொடுத்தீங்கன்னா. ஸோ இப்போ நல்லா அதை ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றி அதை கொதிக்க விடலாம். இப்போது இதில் கொஞ்சம் ஃப்ளேவருக்காக கருவேல் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கருவேப்பிலையும் நிறைய அயன் இருக்குது. ஸோ நல்லா போட்டு கொதிக்க விடுங்க எல்லாத்தையும். இந்த மீல் மேக்கருக்குள்ளே இந்த கிரேவி நல்லா ஊறி வரணும். அந்த அளவுக்கு நல்லா அடுப்பை சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. ஸோ இப்போ பாருங்கள், நல்லா திக் கன்சிஸ்டன்சி வந்துட்டு பாருங்கள் எப்படி மட்டன் மாதிரி இருக்குது இப்போ பாருங்கள். ஸோ நீங்களும் இது போல் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.